ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், மீன் பிடிக்கிறதுக்காண்டி வலை போட்டுருந்துருக்காங்க. அந்த வலையில் எவ்வளோ பாம்பு செத்து போய் கிடக்குன்னு பாருங்கள், போக முடியாமல். பாவம், அங்கே பாருங்கள், ஒரு குட்டி பாம்பெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கு. அதுவுமே ஒன்று செத்துருன்னு நினைக்கிறேன்.
செத்து போச்சா உயிரோட இருக்கா?
செத்துருச்சுக்கா, செத்துருச்சுக்கா.
ஆ
அந்த சின்ன குட்டி பாம்பு மட்டும் உயிரோட இருக்கு, இப்போதான் விழுந்திருக்கும் போல இருக்குக்கா.
ஆ
இதை மீன் வலை போட்டால் உடனே கூட வந்து எடுக்கிறது இல்லையாக்கா? அப்போ இவ்வளோ பாம்பு அந்த தண்ணிக்குள்ள தானே வந்து நம்ம அங்கே நடந்து போகக்கூடாது அப்படின்னா என்ன?
ஆ நேற்றுலேருந்து நேற்றுலேருந்து கிடக்குது.
ஆ, அதான்க்கா ஊதி போச்சு.
ம்.
இங்கே பாருங்க எவ்வளோ ஊதி இருக்குன்னு.
ஆ.
ஓடி ஓடி பூரா சிக்கிக்கிடுச்சுங்களே. எப்படி மாமா ஓ எடுத்து விடுறது?
ஆ, அதெல்லாம் எடுக்க முடியாது.
எப்படி எடுத்து விடுறது? பூரா சிக்கிக்கிடுச்சு, எடுக்க முடியாது.
பூரா மாட்டிக்கிடுச்சாக்கா அவ்வளோதான்.
செத்தே போயிறேன். நான் அங்கிட்டு இருந்து எடுத்து விட்டேன், இதில் வர தெரியலையே அதுகளுக்கு. இந்த எத்தனை கிடக்கு, உயிரோட வேற கிடக்கு. ஓடிச்சுனாலும் ஓடிரும் பாவம். மண்டை மண்டை கடிக்க வர மாதிரி தூக்குதே வாயே. சிக்கனா சிக்கனு இருக்குன்றாரு. சரி, எடுத்து விட்டாச்சு. வேற பாம்பா.